ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு முதன் முதலில் தேர்தல் அரசியலில் அடியெடுத்து வைத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற கோரிக்கை வைத்தது. ஆட்சி என்றாலும் அதிகாரம்தான், தனியே ஏன் அதிகாரத்தை பிரித்து சொல்ல வேண்டும் என்று சிலர் கேள்வி எழுப்பலாம். ஆட்சி அதிகாரம் என்பது உச்சபட்சமான அதிகாரம். அதை இல்லாமல் கேபினெட்டில் இல்லாமல் எம்எல்ஏ ஆவது கூட அதிகாரம்தான், எம்பி ஆவது கூட அதிகாரம்தான், ஐஏஎஸ் அதிகாரி ஆவது கூட அதிகாரம்தான். அந்த பங்கெல்லாம் கூட ஒரு புறம், அது அதிகாரத்தில் பங்கு என்பது அந்த மட்டத்தோடு நின்று விடுகிறது. ஆட்சியிலும் பங்கு, இந்த அதிகாரத்திலும் பங்கு, இதர அதிகாரத்திலும் பங்கு, ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு. அதனால்தான் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று நாம் குறிப்பிடுகிறோம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலே மூப்பனார் அவர்களின் தலைமையிலான கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் முதன் முதலாக அடியெடுத்து வைத்த போது வைத்த ஒரு அரசியல் முழக்கம், அரசியல் நிலைப்பாடு. எங்கள் கருத்து இதுதான், நாங்கள் அதையொட்டி தான் தேர்தல் அரசியலுக்கு வந்திருக்கிறோம் என்று அதை பல மேடைகளில் மூப்பனார் சுட்டி காட்டியிருக்கிறார், வரவேற்றிருக்கிறார், இதை ஆதரிக்கிறேன் என்று ஆதரித்திருக்கிறார். அந்த பழைய வரலாற்றை சுட்டிக்காட்டி நான் பேசிய கருத்து தான் ஒரு நிமிட வீடியோவாக கிளிப்பிங் செய்து வெட்டி எடுத்து மீண்டும் என்னுடைய சமூக ஊடக பக்கங்களிலே தோழர்கள் பதிவிட்டார்கள். முறையான கண்டென்ட் அதில் பதிவு செய்யப்படாததனால் நீக்கினார்கள். நீக்கியதை உடனே ஊடகங்கள் ஊதி பெருக்கியதால் அதை எப்படி பதிவிடுவது என்பதிலே ஏற்பட்ட தடுமாற்றம் தோழர்களுக்கு என்னை தொடர்பு கொள்ள முடியாத நிலையிலே சற்று காலதாமதமானது. பிறகு நான் அதை பார்த்துவிட்டு உடனே அதை பதிவிடச் செய்தேன். இதுதான் நடந்தது. எனவே அதையும் ஊதி பெருக்கினார்கள். எல்லாம் இதையெல்லாம் செய்தவர்கள் ஒரு ஏற்கனவே ஹிடன் அஜெண்டாவோடு இருப்பவர்கள் இப்போது வெளிப்படையாகவே அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இது பெரிய ஏமாற்றத்தை தந்திருக்கிறது. தேர்தல் நேரத்தில் தான் தேர்தலை பற்றிய முடிவுகளை எடுப்போம். இப்போது சமூக பொறுப்புணர்வோடு செயல்பட வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை அந்த பத்தாம் தேதி பேட்டியிலேயே நான் குறிப்பிட்டு சொன்னேன். இதனை தேர்தலோடு முடிச்சு போட வேண்டாம். தேர்தல் நிலைப்பாடு வேறு, சமூக பொறுப்புணர்வோடு மக்களுக்காக போராடுகிற களம் என்பது வேறு. இரண்டையும் போட்டு குழப்ப வேண்டாம் என்று முதல் பே முதல் நாள் பேட்டியிலேயே நான் குறிப்பிட்டிருக்கிறேன். அந்த பேட்டியை கூட யாரும் முழுமையாக பார்க்காமல் வாய்க்கு வந்ததை பலர் விமர்சனமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அது அவர்களின் வன்மத்தை வெளிப்படுத்துகிறது. விடுதலை சிறுத்தைகள் அதை பொருட்படுத்தவில்லை. திட்டமிட்டவாறு எங்கள் மாநாடு வெற்றிகரமாக நடைபெறும். தோழமை கட்சியை சார்ந்த தோழமை கட்சிகளை சார்ந்த மகளிரணி தலைவர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்பார்கள்.
சார், இந்த மாநாடை எதிர்மறையா இந்த மாநாட்டை வந்து பாஜக தொடர்ந்து எதிர்மறையா விமர்சிச்சு வராங்க.
திமுகவினரோட மேடையில வச்சுக்கிட்டு
இன்னைக்கு எல்முருகன் பேசும்போது முதல்வரும் நீங்களும் வந்து ஒரு நாடகம் ஆடுறீங்க அப்படின்னு வந்து இன்னைக்கு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. ஏன் வந்து டிஆர் பாலுவும் டிஆர் பாலுவும் ஜெகத் ரட்சகனும் வந்து கலந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இன்னைக்கு சொல்லியிருக்காங்க.
ஏன்னா அவங்க எதிர்பார் அவங்க
எல்முருகன் சொல்லியிருக்காரு.
இந்த கட்சியில் இருக்கிற எல்லாருமா கலந்துக்குவாங்க, யாராவது ஒருத்தர் தான் கலந்துக்க முடியும்.
அவர் விரும்புகிற ஆள்லாம் கலந்துக்கணும் இருந்தால் எப்படி அது?
திமுகவினரை மேடையில வச்சுக்கிட்டு எப்படி மதுவிலக்கு மாநாட்டுல பேச முடியும்னு தமிழிசை சவுந்தரராஜன் கேள்வி.
அவங்களுக்கு முடியாது, எங்களுக்கு முடியும். நாங்கள் வந்து கலைஞரை வச்சுக்கிட்டு அன்னைக்கு அவங்க முத்தமிழறிஞர் கலைஞர் இருக்கிற மேடையில் ஈழத்தமிழர்கள் பிரச்சனைகளை அன்றைக்கி பேசணும். அன்றைக்கி அவங்க பேசாத காலத்தை கூட நாங்கள் பேசியிருக்கிறோம். எங்களை கலைஞர் ஒரு நாள் நீ ஏன் இதை இப்படி பேசணும்னு சொன்னது கிடையாது. நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிற போதே நான் அதிமுக கூட்டணியில் உள்ளவர்களோடு நான் பயணித்திருக்கிறேன். சில மாதங்கள் அல்லது ஒரு வருடம் கிட்டத்தட்ட பயணித்திருக்கிறேன். இதே வேலூருக்கு வந்து கு சீனிவாசன் விஜயகாந்த் கட்சியை சார்ந்தவர் உயிரிழந்த போது அந்த குடும்பத்திற்கு மூன்று லட்சம் ரூபாய் நம்ம கொடுத்தோம். அப்போ நான் திமுக கூட்டணியில் தான் இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அந்த நேரம் வந்து ரொம்ப கடுமையான ஒரு சூழல் இருந்தப்போ கூட்டணியில் இருக்கிற போதே இந்த கூட்டணியில் இருக்கிற தலைவர்களோடு நான் கைகோர்த்து பயணப்பட்டேன். கலைஞர் அப்போ ஒன்றும் எங்களை வந்து குறை சொல்லலை. திரும்ப நான் அந்த தேர்தலில் அவங்களோட மறுபடியும் நான் சேர்ந்து பயணப்பட்டேன். எனக்கு அந்த துணிச்சல் இருக்கிறது, என்னால் அதை பேச முடியும், அவ்வளவுதான். இதுதான் என்னுடைய பதிவு.
சார், வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய தூதரகங்கள், கலை பண்பாட்டு மையங்களில் தமிழாசிரியர் பணிக்கு இந்தி மற்றும் சமஸ்கிருதம் வந்து கட்டாயம் அப்படின்னு மத்திய அரசு சொல்லியிருக்காங்களே சார், இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
அதான் அவங்க நிலைப்பாட்டில் அவங்க உறுதியாக இருக்கிறாங்க. இந்தியை திணிக்கணும், இந்தியாவை ஒட்டுமொத்த இந்தி இந்தி பேசக்கூடிய தேசமாக மாற்ற வேண்டும், அயல் நாடுகளில் இருந்தாலும் அவர்கள் அதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதிலே அவர்கள் கவனமாக இருக்கிறார்கள். சனாதனத்தை திணிப்பதாக இருந்தாலும் சரி, சமஸ்கிருதத்தை திணிப்பதாக இருந்தாலும் சரி, இந்தியை திணிப்பதாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் உறுதியாக இருக்கிறார்கள். அதனால்தான் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. திமுக கூட்டணியிலும் அதனால்தான் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து அந்த கட்சியை வீழ்த்த வேண்டும் என்று நாங்கள் india பிளாக்கிலும் சேர்ந்தோம்.
மதுக்கடைகள் எல்லாமே வந்து மாநில அரசு கிட்ட இருக்கும்போது மத்திய அரசு கேள்வி கேட்பேன்னு சொல்றது ஏதோ மக்களை மடத்திருப்புற மாதிரி இருக்காது.
நோ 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 மாநில அரசுக்கிட்ட தான் கேட்குறோம்.
இவ்வளவு நாளா இல்லாம
மாநில அரசை கடைகளை மூடுன்னு தான் சொல்கிறோம், சொல்லாமல் இல்லையே. எங்கள் அறிக்கையை பாருங்கள், கோரிக்கையை பாருங்கள், மனுவை படித்து பாருங்கள், என்னுடைய பேட்டியை பாருங்கள். எல்லா பேட்டியிலும் அதை திரும்ப திரும்ப சொல்கிறேன்.
கள்ளக்குறிச்சி மரணத்துக்கு காரணமே வந்து அவங்க பொறுப்பேற்றுக்கிட்டு
அதுதாங்க, அதுதான் மாநில அரசு. அது எடப்ப
அவங்க மேடையில வச்சுட்டு இந்த கேள்வியை வலுப்படுத்த முடியுமா உங்களால?
கூட்டணியில் இருந்துக்கிட்டே தான் பேசுகிறோம்.
சார், இதை மேற்கோள் காட்டி தான் இதை மேற்கோள் காட்டி தான் தமிழிசை சொல்லியிருக்காங்க, சிறுத்தையாக சீரிய திருமா வந்து முதல்வரை சந்திச்சு அமைதியாகிட்டாரு.
கூட்டணியில் இருக்கும்போது தானே பேசுகிறோம். அவர் அவங்களுக்கு ஏமாற்றம், அவங்க எதிர்பார்த்தது நடக்கலை, அவங்க எதிர்பார்த்தது நடக்கலை. அதனால ஏமாற்றத்தால் அவங்க விரக்தியில் அதை பேசுகிறாங்க.